Welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, buymote eshopping mobile application மூலயமா நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் order ப்ளேஸ் பண்ணுறதுலேருந்து ட்ராக்கிங், delivery, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ப்ளேஸ் பண்ண அந்த ப்ராடக்ட்லாம் கரெக்டாக வந்திருக்கான்ட்டு அன்பாக்ஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்குறது முதற்கொண்டு ஒரே வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா buymote ஆப்பில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற ப்ராடக்ட்டும் ஸோ அதர் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற ப்ராடக்ட்டுக்கும் அந்த ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் என்னன்றதும் நம்ம இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஸோ இது மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் மாதிரி ஈஸியாக நம்ம வந்து மொபைல்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி மூலிமா லாகின் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வியூஸ் வரும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம தேவையான ப்ராடக்ட்டை சர்ச் பண்ணி நம்ம order ப்ளேஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதில் நம்ம இப்போ நம்மளுக்கு வந்து இந்த ஆயில் வேணும் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல ஹேர்னு கொடுத்தாலும் ஓகே. ஸோ இந்த பொருளை வியூ பண்ணாமலும் இதே இடத்துல ஆட் கார்டுன்னு கொடுத்தாலும் நம்மளுக்கு ஆட் ஆயிரும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ப்ராடக்ட் எத்தனை நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்ற டீட்டெயிலும் இதிலேயே நம்ம பார்த்துக்க முடியும். சரிங்களா? ஸோ என்னென்ன ப்ராடக்ட்லாம் ஆல்ரெடி நம்ம சூஸ் பண்ணது, இப்போ கடைசியாக சூஸ் பண்ணது எல்லாமே நம்மளுக்கு இந்த இடத்துல தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன ப்ளஸ் order பண்ணலாம் அப்படின்றத நம்ம செக் பண்ணலாம். ஸோ இதுவும் order பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி ஆடுன்றதை கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆட் ஆயிரும். சரிங்களா? இங்கே நம்ம எத்தனை ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம், லிஸ்ட்டு எத்தனை ப்ராடக்ட், அதாவது ஐட்டம் எத்தனை இருக்குன்றது இந்த இடத்துல நம்மளுக்கு வியூ ஆகும். சரிங்களா? 27 ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இதை கிளிக் பண்ணி பார்க்குறது மூலியமாகவும் என்னென்ன இருக்குன்னு நம்ம செக் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ என்னென்ன ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம் எல்லாமே நம்மளால் செக் பண்ண முடியும். ஓகே, நம்ம இது போதும் அப்படின்னா நம்ம செக் அவுட் கொடுத்துடலாம். இல்லை இன்னும் கண்டினியூ பண்ணுறோம், இன்னும் ப்ராடக்ட் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டினியூ ஷாப்பிங் இது கொடுத்தோன்னா இன்னும் ஒரு சில ப்ராடக்ட் ஆட் பண்ணணுன்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வேறு வேறு ப்ராடக்ட் நம்ம order ப்ளேஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லை இதோட கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னாலும் செக் அவுட் கொடுத்துடலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையில்லாத பொருளை ஏதாவது சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் இந்த ஆப்ஷன் மைனஸ்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா போயிடும். சரிங்களா? கேன்சல் ஆகிடும். இது ப்ளஸ், அதாவது ஒரே ப்ராடக்ட்டை 2 டைம் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பியர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு போடணும் அப்படின்னா ப்ளஸ்ன்றதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இன்னொரு ஐட்டம் ஆட் ஆகிடும், சரிங்களா? இல்லை எனக்கு ஒன்றே போதும் அப்படின்னா மைனஸ்ன்ற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரே ஐட்டமாக நம்மளுக்கு மாறிடும். ஸோ இப்போ வந்து நம்ம டோட்டலாக எத்தனை ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம், 1021 ரூபா வந்திருக்கு. ஸோ செக் அவுட் கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து செக் அவுட் கொடுத்துடலாம். செக் அவுட் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட அட்ரஸ்ஸு, நம்மளோட ரிசீவ் ஆகிற அட்ரஸ்லாம் நம்மளுக்கு ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னா வியூ காட்டும். இல்லை அதில் சேஞ்ச் பண்ணாலும் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அட்ரஸ் அந்த பர்சனல் டீட்டெயில் வரதுனால நான் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் அந்த அட்ரஸ்க்கு அடுத்தது நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் வந்து இதுதான் வரும் நம்மளுக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம பேமெண்ட் பண்ணுற மாதிரி நம்ம order ப்ளேஸ் பண்ணதுக்கான அமௌண்ட்டு என்னவோ அதுவும் ப்ளஸ் delivery சார்ஜஸ் 70 ருபீஸ், சரிங்களா? ஸோ 1091 இந்த ரூபா வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து ப்ளேஸ் order அப்படின்றத நம்ம கொடுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ ப்ளேஸ் order கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி கூகுள் பே, ஃபோன்பே வேறு வேறு மெத்தடில் நம்ம அமௌண்ட் பே பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து order ப்ளேஸ் ஆயிரும், ரைட்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்தடுத்து நம்ம ஸ்டெப் என்னென்ன, எப்போ நம்மளுக்கு ட்ராக்கிங் என்ன நடக்குது, ஸோ அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அமௌண்ட் நம்ம பே பண்ணிட்டோம், order ப்ளேஸ் ஆனதை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணோம்னா order ப்ளேஸ் ஆச்சான்னு பார்த்துக்க முடியும். ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி ஜனவரி 3ஆம் தேதி நம்ம order ப்ளேஸ் பண்ணது, சரிங்களா? ஸோ இதை வியூ பண்ணியும் நம்ம பார்க்க முடியும் டச் பண்ணோம் அப்படின்னா, சரிங்களா? ஸோ நம்ம order ப்ளேஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் அடுத்தடுத்த கன்ஃபர்மேஷன், ரெடி பை delivery, அது எல்லாமே நம்ம அடுத்தடுத்து இந்த வீடியோவிலேயே கண்டினியூஸாக பார்த்துட்டு வரலாம். ஸோ நம்ம என்னென்ன ப்ராடக்ட் போட்டோம், டோட்டல் அமௌண்ட்டு என்ன, எல்லாமே இதில் பார்த்துக்க முடியும்.
நம்ம order ப்ளேஸ் பண்ண உடனே பேமெண்ட் பண்ணதுக்கான கன்ஃபர்மேஷன் மெயிலும் நம்மளுக்கு ரிசீவ் ஆகிடும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்தடுத்து நம்ம order கன்ஃபார்ம் ஆகிறது, அடுத்தடுத்த ஸ்டெப்பு என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே அம்புக்குறி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல ஆர்டரை வந்து கிளிக் பண்ணுறோம், first step. So second step பார்த்திங்கன்னா நம்ம order பண்ண அந்த இடத்த வந்து கிளிக் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு order கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ 3ஆம் தேதி order பண்ணது 4ஆம் தேதி கன்ஃபர்மேஷன் ஆகிடுச்சு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா order வந்து delivery ஆகிற டைமு ஸோ ரெடியாக இருக்கிற மாதிரி நமக்கு அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்சல் ரிசீவ் பண்ணிட்டோம் 7ஆம் தேதி, சரிங்களா? பிஃபோராகவே நம்மளுக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. நம்மளுக்கு எக்ஸ்பெக்டட் டேட் வந்து 13 13ஆம் தேதி, பட் வந்து 7th நம்மளுக்கு ரிசீவ் ஆகிடுச்சு.
ஸோ இப்போ வந்து நம்ம order பண்ண ப்ராடக்ட் வந்து கைக்கு கிடச்சிருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி ஈவினிங்கு. ஸோ 3ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா order ப்ளேஸ் பண்ணோம், 4ஆம் தேதி order கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ 7ஆம் தேதி ஈவினிங் நமக்கு கைக்கு பொருள் கிடச்சிருச்சு. சரிங்களா? ஸோ அப்போ மேக்ஸிமம் 4 டேஸில் நம்மளுக்கு பொருள் வந்து கிடச்சிருச்சு. எக்ஸ்பெக்டட் பண்ண டேட்டை விட நம்மளுக்கு பிஃபோராகவே கிடச்சிருக்கு. சரிங்களா? ஏன்னா லாஸ்ட் டைமை விட இன்னும் முன்னாடியே நம்மளுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பேக்கிங்கில் வந்து buymote அப்படின்ட்டு லோகோவோடய பார்க்க முடியும். இதை பார்க்கும்போது இது இங்கேருந்து தான் வந்திருக்குன்னு நம்மளோட ஐடென்டிஃபை பண்ண முடியும். சரிங்களா? அதே போல் பேக்கிங் வந்து லாஸ்ட் டைமை விட இந்த டைம் இன்னும் பெட்டராகவே இருக்குது. ஸோ ஒரு சிலது வந்து டேமேஜஸ்லாம் ஆகிருக்குன்னு லாஸ்ட் டைம் கம்ப்ளைண்ட் இருந்தது. ஆனால் இந்த டைம் அந்த மாதிரிலாம் இல்லாத மாதிரி இந்த கொரியர் ஹேண்டில் பண்ணுறவங்க இதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுன்றதுக்காகவே ஸ்டிக்கர் ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு சேர்க்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ நல்ல விஷயம் தான். ஏன்னா நியூ கம்பெனி எப்போவுமே புது புதுசாக யோசிப்பாங்க. நல்ல சர்வீசஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம ஓப்பன் பண்ணி உள்ள ப்ராடக்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ நம்ம இப்போ பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே எடுத்து செக் பண்ணியாச்சு. எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம order என்ன ப்ளேஸ் பண்ணமோ அந்த ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு இன்வாய்ஸோடு கொடுத்துருக்காங்க. எம்ஆர்பி ரேட் என்ன, நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்டில் என்ன ரேட் நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்ற முதற்கொண்டு நம்மளுக்கு கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ப்ராடக்டாக தான் இருக்குது. ரீபேக்கிங்கில் வரதுலேருந்து எல்லாமே ஆல்ரெடியே நம்ம 2-3 டைம் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். ஸோ பெட்டராக தான் இருக்குது. எல்லாமே குவாலிட்டியான ப்ராடக்டாக இருக்குது. ஸோ நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ஒர்த்தபுளாக இருக்குது. மற்ற இ காமர்ஸ் கம்பெனியோடு நம்ம ஒப்பிடும்போது வந்து இதில் வந்து நிறைய டிஸ்கவுண்ட் ரேட்டில் கம்மியான ரேட்டில் ஒரு சில பொருட்கள் வந்து பெட்டராகவே கிடைக்கிது. ஸோ மேக்ஸிமம் எல்லாருமே இதிலேயே வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா நியூ பிளாட்ஃபார்ம்ன்றதுனால நம்மளுக்கு நிறைய ஆஃபர்ஸும் சர்வீசஸும் நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பேக்கிங் முதற்கொண்டு சர்வீஸ் முதற்கொண்டு நம்மளுக்கு பெட்டராக கொடுத்துருக்காங்க. So thank you.
One second, நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம order பண்ணும்போது நம்மளுக்கு எம்ஆர்பி ரேட்டை விட டிஸ்கவுண்ட் ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை விட நம்மளால் கம்மியாக கொடுக்க முடியும் அப்படின்றதுனால ஒவ்வொரு பொருளுக்கும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இன்னும் நம்மளுக்கு 4 rupees, 5 rupees, 10 rupees கம்மி பண்ணி பேலன்ஸ் அமௌண்ட்டை நம்ம வேலெட்டில் ஆட் பண்ணி விட்டுறோம் அப்படின்ற மாதிரி பில்லுலேயே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா கம்பெனியுமே இந்த மாதிரி செய்வாங்களான்றது சாத்தியம் இல்லை. ஸோ buymote நம்மளுக்கு வந்து எந்தளவுக்கு ஃபேவர் பண்ண முடியுமோ பண்ணி கொடுப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா பைமோட்டுக்கும் மற்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் இருக்கிற ப்ராடக்ட்க்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, ஸோ எந்த அளவுக்கு பைமோட்டில் வந்து அமௌண்ட் கம்மியாக இருக்குன்றதை நம்ம ஒன் ஹவர் ப்ராடக்ட்டை செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இது பார்த்திங்கன்னா பைமோட்டுக்கும் மற்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் செக் பண்ணும்போது சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ரேட் எவ்வளோ கம்மியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொன்று
ஃபேஸ் க்ரீம் அப்படின்ட்டு. ஸோ இதுவும் மற்ற ஆன்லைனோட கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்டு மற்ற ஆன்லைனோட கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டில், டிஸ்கவுண்ட் ரேட்டில் ஆஃபரு, அதே போல் பார்த்திங்கன்னா கிட் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க ஆஃபர் பேஸில் ஒரு சில டைமில். ஸோ காம்போ பேக் மாதிரி அந்த. ஸோ இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இப்போ காம்படிஷன் வேர்ல்டில் மக்கள் வந்து டெக்னாலஜி வைஸாக இம்ப்ரூவ் ஆகி வந்துட்டுருக்காங்க. ஸோ ப்ராடக்ட் வாங்குறதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு மார்க்கெட்டுக்கு போக முடியாத சூழ்நிலையில் வீட்டில் இருந்தபடியே ஆர்டர் பண்ணி வரவழைக்கிற அளவுக்கு நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் வந்திருக்கு. ஸோ அதில் முன்மாதிரியாக buymote ஆப் அப்படின்றது மக்களுக்கு ஈஸியாகவும் ஈஸியான மெத்தடில் உள்ள order ப்ளேஸ் பண்ணுற மாதிரியும் நமக்கு கம்மியான ரேட்லேயும் காம்போ பேக்லேயும் அடிக்கடி நம்ம ஆஃபர் பேஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ மக்களுக்கு எந்த அளவுக்கு தரமாகவும் கம்மியான ரேட்லேயும் கொடுக்க முடியுன்றதை பிளான் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதை முறையாக எல்லாருமே பயன்படுத்துங்க, பக்கங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். Okay, thank you, thank you for வாட்சிங் வீடியோ. Thank you.